டைம் காட்டுது இல்லையே, ஏன் டைம் காட்டுது இல்லையே தெரியா? கொஞ்ச நேரம் விட்டு தான் பேசுவோம். லைவாக போகுது. ஹலோ, ஓகே, பேசுவோம். பாபா வந்தாராம், பைத்து சொன்னாராம், பைத்து சட்டியை கீழே வச்சுட்டு பாங்கு சொன்னாராம். நெய் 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 அரபோத்தல் நெய், அஸ்லம் ஆசிப் சொன்னதெல்லாம் பொய் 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 பொய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Dear brothers and sisters and my dear Facebook friends, it's me. All right, okay. யாருக்குன்னு சொன்னாக்கா எங்கட கையேந்தி பவா நிற்கிறாரு, அவருக்கு தான். வா போய் அஸ்லம் ஆசிப், சோமாயிக்கிறியா? நீ சோமா தான் இப்பாய், நீ தான் ஊரடிச்சு ஒலையில போடுறவனே. ஐ சுட்டி நீ நல்லா சீரும் செமப்பும் செம்மையா இருப்பாய் நீ. ஆ நோ நோவாம நோம்பு கும்பிடுறவன் தானே. அவருக்கு தாடே என்னடா நீ அடே அடே என்னடா நீ கிழவன்ட்டால் அடிபட்டிக்கிறா? ஓ, அதுக்கு முந்தி பிரதர் என்னன்னு சொன்னால், நான் லாஸ்ட்டாக பேசின வீடியோ வந்து நான் உன்ட்ட பேசுகிறேன், வீடியோ எங்கேயோ போகுது ஒன்று நினச்சி கொள்ளாங்க. ஐ என்ன செய்ய, அது வந்து டெக்னிக்கல் பிரச்சனை, கவரேஜ் கொஞ்சம் இசு சுட்டி கொஞ்சம் அப்படி இப்படி காட்டுது. எனக்கு ஒரு ஜாய் மாதிரி தான் அந்த வீடியோ பார்க்க போகல எனக்கு. நீங்கள் எப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களோ? I really very apologies for that. Sorry, அது கொஞ்சம் அப்படி இப்படி கனெக்ஷன் அப்செட், அது இப்போ அப்படி தான் நீக்குது. அடே அடே என்னடா நீ அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு கிழவங்கிட்டால் அடிபட்டு ஈராய். ஆ கிழவங்கிட்டாலே நல்ல என்ன ஃபைபர் ஹெல்மெட் துண்டு பாதி தூள் பாதி ஆகிறதுக்கு கிடச்சிதான் உனக்கு. ஆ ஹெல்மெட்டை ஃபோட்டோ ஹெல்மெட் அடே ஹெல்மெட்டை ஃபோட்டோ எல்லாம் வருது. ஐ சரிடா, நீ கடைசியாக பேசி போட்ட வீடியோவில் சிரிப்பு இல்லையேடா உண்ட. உன் அந்த சிரிப்பு தான்டா கெத்து. அந்த படையப்பா படத்துல அந்த நீலாம்பரி சொல்லுவாள், வயசாவினாலும் உன் ஸ்டைலும் உன் கெத்தும் மாறலண்டு. அதே போல தான்டா நீ வயசாவினாலும் உன்ட சிரிப்பும் உண்ட அந்த பழுத்த தாடியும் உண்ட அந்த ஊத்தப்பல்லும், I like it. உன்னோட ஊத்தப்பல்லு அந்த செருப்பு, இந்த சிரிப்பு இல்லையேடா சிரிப்பு, உன்னோட சிரிப்பு தானே மச்சான், சும்மா சிங்கப்பூர் செருப்பு மாறிடா உன்னோட சிரிப்பு. அந்த சிரிப்பு ஒன்று மிஸ் ஆகிருச்சுடா. இந்த என்னடா ஹெல்மெட்டோட நீங்க என்ன சிரிப்பு சிரிப்பீங்க? கிண்டி சிரிப்பு இது வந்து.
Ah, what you doing?
அதான் ஹபிபி Live.
Live?
S.
TikTok?
லா மாஃபி ஹதா ஃபேஸ்புக், லா மாஃபி ஹதா ஃபேஸ்புக்.
Facebook?
அடே நீ என்னடா நீ? நீ ஹபீபி மேஷ மேஷ ஹபீபி தமாம். அடே நீ நீ என்னடா நீ அறுபத்தஞ்சு எழுபது கிண்டி சிரிப்பு, இது வந்து பண்டு சிரிப்பு. அடே அறுபத்தஞ்சு வயசு கிழவங்கிட்டால் அடிபட்டிருக்கிறியேடா நீ. அந்த மனுஷன் Salman, I think Salman, Mister Salman, மதிய மிதியாவிலேயே உண்மைக்குமே மீச வச்ச ஆம்பளை ஒத்த நீங்க ஈக்கிறேன்னு சொல்லி மதிய மிதியால மக்கள்கிட்ட பேரையும் ஊரையும் மானத்தை நீங்க காப்பாத்திட்டீங்க. விளங்கிச்சா? உங்களுக்கு என்னுடைய வீர வணக்கங்கள். My golden salute for Mister Salman. உங்களோட உங்களோட கையை மோக்கோணும். விளங்கிச்சா? அவரு அன்றைக்கு லைவ் இது வந்து கிண்டி சிரிப்பு அஸ்லம் ஆசிப், இது வந்து உங்களுக்கு கிண்டி சிரிப்பு. அட அதை எப்படிடா அது அடியே பட்டுட்டு மறுக்க நான் ஆறு அவருக்கு முந்தி வந்து நீ வீடியோவும் பேசி போட்டிக்கிறாய். பல்லே நடிகண்டா நீ அஸ்லம் ஆசிப். அடுத்த சரியான அடியன். இந்த எனக்கு அன்றைக்கு சொல்றான் வந்து இந்த கொண்டையை வெட்டட்டுமா? எனக்கு அந்த அன்றைக்கு சொல்ற ஒருத்த கொமெண்ட்ல கொண்டே வெட்டட்டுமா? என்ன இஸ்லாம் முறைப்படி கொண்டே வெட்டட்டுமா? இஸ்லாம் முறைப்படின்னு சொன்னாக்க எப்படி? இது டிமர் மெஷினாலேயா இல்லாட்டி பிளைட்டாலேயா? இல்லை, because வந்து இஸ்லாம் தோண்டி பல நூறு வருஷம் ஆகுது. பல நூறு வருஷத்துக்கு முந்தி இஸ்லாம் தோண்டி அந்த டைம் அந்த கெஜமெட்டிக்கெல்லாம் ஈச்சோ இல்லையோ அல்லா வாழ. நீங்கள் எனக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு முந்தி நீங்கள் பஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுதான் விளங்கும். உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் வந்து மூச்சுக்கு முந்நூறு தடவை லா ஹவுல வலா குவத்தை என்ற அந்த பாரமான களிமா, அந்த களிமாவை சொல்லி பேசுகிறேன். அதில் உங்களுக்கு விளங்குது இல்லை நான் முஸ்லீமா, என்ன ஜாதி என்ன மதம் என்று சொல்லி போட்டுக்கொண்டு உங்களுக்கு அதில் விளங்குது இல்லை. இப்போ நான் கேட்குறேன் உனக்கு நீ முஸ்லீமான்னு சொல்லி போட்டுக்கொண்டு கேட்குறேன். உங்களுக்குடா உங்களுக்கு இவன் தான் சரி, உங்களுக்கு வந்து இவனை மாதிரி ஆட்கள் தான் உங்களுக்கு சரி. அல்லாவை இல்லைன்றவன், இஸ்லாத்தை நம்ப மாட்டேன்றவன், அல்லான்றவன் உண்மையாடா, உண்மைக்குமே அல்லான்னு சொல்லி போட்டுக்கொண்டு ஒருத்தன் ஈக்கிறானாடா என்று சொல்லி போட்டுக்கொண்டு கேட்டான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அனௌது பில்லா யா ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நான் இப்படி பேசல, இப்படி பேசினவனுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். நான் இப்படி பேசியிருந்தா என் நாக்க சரி யா அல்லாஹ் நீ அறுத்துக்கோ, இப்படி பேசுறவனுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். That's it. ஆ கடந்த காலத்தில் பேசினான், ஆ இப்போ வருஷ கணக்கு முந்தி பேசினான், ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முந்தியெல்லாம் பேசினான். இப்படி பேச போகல நீ எங்கே இருந்தா? இப்படி பேச போகல நீ எங்கே இருந்தா? எப்போ ஹாஸ்பிட்டலில் கோமாவில் இருந்தீங்க? ஆ கோமாவில் இருந்தீங்க. எனக்கு நீங்கள் வந்து எனக்கு சொல்கிறதுக்கு முந்தி நீங்கள் பொத்தி கொண்டு உங்களோட டப்பி நிறைஞ்ச காதிக்கு உங்களோட டப்பி நிறைஞ்ச காதை நல்ல கொட்டன் பட்ஸால் குடஞ்சிட்டு வீடியோ ஓகணுமேண்டா சொன்னாக்கா விருப்பமேண்டா பாருங்க, அப்படி இல்லாட்டி மேலே மேலே தள்ளி கொண்டு போங்க. ஆஜி கீராத்து தமனை பாட்டி வருவா, விளங்கிச்சா? அதை விட்டு போட்டு நீங்கள் அவனை நாங்கள் அவர் எந்தெந்த முறையில் இஸ்லாத்தை கே கேவலப்படுத்தினாரு, முஸ்லீம்களை காட்டி கொடுத்தாரு. ராஜபக்சேயோட என்னென்ன, ராஜபக்சேன்னு சொன்னாலே ஜாதிவாதி தான், ஜாதிவாதின்னு சொன்னாலே ராஜபக்ச தான். மௌபிம உஸ்ம மௌபிம உஸ்மேன்னு கொண்டு கடந்த காலத்தில் சாரத்தை தூக்கி போட்டு ஒசக்க தூக்கி போட்டு கொண்டு எப்படியெல்லாம் ஆடினாரு. அந்த டைம்லலாம் நீங்கள்லாம் ஒன்றும் கேட்க மாட்டீங்க, ஒன்றும் பேச மாட்டீங்க. அவனை எதிர்த்து ஒத்தன் பேசி போட்டிப்பான். ஒத்தன் ஆ ஒத்தன் ரெண்டு பேர் விரல் விட்டு அளவுக்கு பேசி போட்டாங்க தான், நானும் பார்த்தேன், இல்லைன்னு சொல்லல. ஆ எவன் சரி ஒத்தன் என்னைய மாதிரி கெத்தா பேசி போட்டிப்பானா? எவனுமே என்னைய மாதிரி கெத்தா சொந்த கமையில இருந்து இடத்த சொல்லி பேரை சொல்லி எவனுமே பேசி போடல. என்னைய மாதிரி ஒத்த ரெண்டு பேர் ஈக்க போயிட்டு தான் அவனை மாதிரி விஷ கிருமியெல்லாம் கொஞ்சம் அடங்கி ஈக்கிறான்னு நினைவு வச்சுக்கோங்க. விளங்கிச்சா? ஏண்ட ஏண்ட வாயை நீங்கள் வா மூடுறதுக்கு வர முந்தி அவன் யார், எப்படியாப்பட்டவன், கடந்த காலத்தில் அவன் பாஸ்ட்டை கொஞ்சம் பற்றி நீங்கள் பார்த்து போட்டுட்டு ஐக்கி போகிறோம். நீங்கள் எங்களுக்கு நீங்கள் இஸ்லாத்தை வந்து சொல்லித்தாங்க. அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கத்தீரா. அல்லாஹ் தந்த இந்த இல்மால நாங்கள் என்ன செய்ய, சூரத் இப்படி தான், அதை நான் எக்ரி ஆகுறேன், அது வேற விஷயம், அதை விட்டுருங்க, பார்ட் ஆஃப் டூ. இருந்தாலும் நான் சமூகத்தை காட்டி கொடுக்கல, இஸ்லாத்தை சீரழிக்கல நான். விளங்கிச்சா? ஸோ ஐ சுட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு தான் நான் நினைக்கிறேன், உங்களுக்கு அவன் தான்டா சரி. உங்களுக்கு வந்து பொய்யும் பெரட்டும் உருட்டும் சிரட்டையும் கையும் மாஷா அல்லா தபார கல்லான்னு சொல்லி போட்டுக்கொண்டு சரியாக பேசுகிறான். அந்த அஹ்லுல் பைத், அஹ்லுல் பைத் நபி அவங்களோட வம்சம், அந்த கடைசி இமாம் ஹுசைன் வம்சாவளியில் வந்த சாபா தாபாக்கள், இந்த சாபாக்கள், தபா தாபீன்கள், தபா தாபீன்கள் மாதிரி அவனை மாதிரி பேசுகிற ஆட்கள் தான் உங்களுக்கும் சரி. இது நான் இன்றைய பேச எடுத்த காரணம் என்னன்னு சொன்னால், டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், என்னன்னு சொன்னால் வந்து இதுக்கு போகிறோம் நான் லைவ் பேச மாட்டேன். அது அஸ்லம் ஆசிப் உனக்கும் தான், இனி போகிறோம் நான் உனக்கு பேச மாட்டேன்டா. இது போகிறோம் இன் ஆஃப்டர் இன் ஆஃப்டர் நான் வந்து உனக்கு பேச மாட்டேன். பட் மேபி மேபி இவர் சமூகத்தை குழி தோண்டி புதைக்கிற மாதிரி வேலை செஞ்சு இஸ்லாத்தை சீரழிக்கிற மாதிரி வேலை செஞ்சாக்கா நான் வந்து பேசுவேன். அது இல்லாமல் இனி போகிற அஸ்லம் ஆசிப் நீ பயப்படாமல் செஞ்சு கொண்டு போ, உனக்கு ஏண்ட டென்ஷன் இல்லை, உனக்கு வந்துட்டா ஏண்ட டென்ஷன் இல்லை. இப்போ நான் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறேன், சரியா பிரதர்ஸ்? எனக்கு மெசேஜில் மெசேஜ் பண்ணிக்கிறேன், எனக்கு டைம் இல்லை கேட்டுக்கொள்றதுக்கு பிரதர். நான் வந்து சாரி, எனக்கு மெஸ் டைம் இல்லைன்னு சொன்னால் நான் பதினெட்டு ஹவர் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன், சரியா? பெர்ஃப்யூம்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியிலே மீட்பேன், ஷோரூம்லேயே மீட்பேன். அவங்க வந்து இன்டர்வியூ எடுக்க போகல நீங்கள் இந்த இப்படி தான் நீக்கணும்னு சொன்ன சுட்டி தான் நான் இந்த இதில் தான் நீ ஈந்த ஆகுறேன். அதுக்கெல்லாம் எக்ரி ஆகின சுட்டி தான் நான் வந்து என்ன செய்ய, நம்பினா தான் சோறு, நம்பாட்டி வீட்டுக்கு போக தான் ஈக்கி. அப்போ அந்த சூரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இப்போ இந்த சூரத்தில் இருந்தால் தான் இங்கே வேலை கிடைக்கும், சரியா? அது வேற விஷயம். இனி பிறகு நான் அஸ்லம் ஆசிப் உனக்கு நான் லைவ் பேச மாட்டேன்டா, சரியா? உனக்கு பயத்தில் இல்லை, பயமா நானா அப்படி மன்னிப்பு கேட்பேன்னு பாத்தியா? இப்படியா நான் பேசிட்டு கிளவன்ட்டால கிளவன்ட்டால அடிப்பட்டவன் உன்னிட்ட மன்னிப்பு கேட்பேன். உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறத விட தேகிட்ட அந்த பில்டிங் பில்டிங் ஒசக்கேந்து பாய்வன் நான் டமாரண்டி கீழே பதிமூணு தட்டு ஒசக்கேந்து பாஞ்சு மவுத்தா போவேன், விலகிச்சா? உன்னிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன். உனக்கு நான் ஏன் தெரியுமா நான் உன்னைய விட்ற காரணம் என்ன தெரியுமா?
எங்கட ஆட்கள் ஈக்கிறாங்க தான், எங்கட ஒரு சில பேர் இந்த உன்னை நம்பிக்கொண்டிருக்கிற கூட்டம் ஈதான், உன்னை நல்ல வேண்டு நம்பிக்கிறாங்க தானே. அஹ்லுல் பைத்துலேருந்து வந்திருக்கிறேன்னு நம்புறாங்க தானே. அஹ்லுல் பைத்துன்ற என்னன்னு தெரியுமா உனக்கு அஸ்லம் ஆசிப்? இந்த மண்டை கஷாயத்தை குடிச்சிட்டு அடிக்கடி ஒசியத்தை சொல்கிறேன் ஒசியத்தை சொல்கிறேன்னு சொல்லி கொண்டு இருக்கிறியே நீ. ஆ, அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் சொல்கிறேடா, பெரிய பெரிய அறிஞர்கள், மேதைகள், மார்க் அறிஞர்கள் குருவான திருத்தி எழுதுவாங்க. ஐ மீன் குருவான மொழிபெயர்ப்பு செய்வாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிற வார்த்தை தான் அந்த ஒசியத்து. நீ சொல்ற ஆக்சுவலி பிரதர்ஸ், இது வந்து கிண்டி சிரிப்பு, அவர் அது இது வந்து பண்டி சிரிப்பு, அவர் கிண்டி சிரிப்பு, இது பண்டி சிரிப்பு. சரியா? ஐ சுட்டிடா, இந்த நான் உனக்கு பேச மாட்டேன் தெரியுமாடா. உன்னை நம்புற கூட்டம் தானே. உனக்கு கொமெண்ட்ல வந்து மாஷா அல்லா சொர்க்கவாதி ஜன்னத்துல் ஃபுர்தஸ் முத்தாலான மாளிகை உனக்கு தான் என்று சொல்லி சொர்க்கத்துக்கு நன்மாராயணம் கூறப்பட்டவன் தான்டா நீ. உன்னோட சலாத்துல அப்படிதானே விளங்குது. உன்னோட சலாத்துல குட்டி நாக்கு குட்டி நாக்கு சலாம் சொல்ற மாதிரி தான்டா நீ சொல்ற. அந்த குட்டி நாக்கோட சேர்த்து தானே நீ சலாம் சொல்ற. ஐசுட்டி நீ வந்து உன்னைய வந்து சொர்க்கத்துக்கு நன்மாராயணம் கூறப்பட்ட ஆளுன்னு தான் உன்னைய சொல்லேக்கி. மாஷா அல்லாவும் தபாரக் அல்லாவும் அல்ஹம்துலில்லாவும் யா ரப்பே யா ரப்பே யா ரப்பே ரஹ்மானே யா அல்லா யா கரீம் யா தல் ஜலாலி வல் இக்ரா அப்படிதானே இது. ஸோ ஐசுட்டி உனக்கு நான் வந்து பேச மாட்டேன். உனக்கு நான் பேசாத காரணம் என்ன தெரியுமா அஸ்லம் ஆசிஃப், இனி பூரா பேச மாட்டேன். சரி, ஆனால் நீங்கள் சொசைட்டியை சீரழிச்சு நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க முஸ்லீம் பொம்பளையில் அபாயம் எடுத்து கொண்டு போகிற சீன் ஒன்று இன்ச்சு இல்லாத ஒன்றை உண்டு பண்ணி பேச போகல, அந்த டைமுக்கு நான் இறங்குவேன். இறங்கி ஏன்ட ஸ்லேங்கில் உங்களுக்கு நான் தாரேன். அது இல்லாமடா நீ இந்த மாதிரி மற்ற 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 ரப்பாய் சிப்பாய் வேலைக்கெல்லாம் நான் பேச மாட்டேன். பேசாத காரணம் வந்து உனக்கு பின்னுக்கால துவா கேட்டு கொண்டு போகிற ஆட்கள் இருக்கிறாங்க தானே, இவனுக்கு படணும், இவனுக்கு நீ தான் சரி. மாடுவல் தாண்டா மோ மாட்டை இறைச்ச திண்டு திண்டு மோடையனாவின சமூகத்தில் தான் இன்றைக்கு நாங்கள் ஈந்து கொண்டு ஈக்கிறோம். விளங்கிச்சா? இனி என்ன செய்ய, அதை தடுக்கலுமா? யாராலும் தடுக்கல. எவ்வளோ பெரிய முஃப்திமார்கள் வந்தாலும் தடுக்கல. Because வந்து is this ஆகிரி ஜமான், இது கடைசி ஜமான். இவன் இவங்களுக்கு வந்து என்னைய மாதிரி ஆட்கள் சரி வர மாட்டாங்க. என்னைய மாதிரி ஆட்கள் ஹக்க ஹக்கன்னு சொல்றவங்க, பாதில பாதில் என்று சொல்றவங்க, ஹராம ஹராம் என்று சொல்றவங்க, ஹலால ஹலால் என்று சொல்றவங்க சரி வர மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து யார் தெரியுமா சரி? உனைய மாதிரி ஆட்கள் தான். ஹக்க பாதில் என்றும் பாதில ஹக் என்றும் ஹராம ஹலால் என்றும் ஹலால ஹராம் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் உனைய மாதிரி இருக்கிறாங்க தான்டா. ஊர் அடிச்சு உலையில போடுறவன் டைலரை பார்த்துட்டு படம் நம்புற கூட்டம் தான். எங்கட நல்ல செய்யாக்கான் கொஞ்சம் மீக்கிறாங்களே. ஐசுட்டி வந்துட்டா இவனுக்கு வந்து உன்னைய மாதிரி ஆட்கள் தான் சரி. உனக்கு நான் இனி போகிற வந்து லைவ் பேசவே மாட்டேன்னா சரியா? இப்போ உனக்கு ஏன்டா டென்ஷன் உனக்கு இல்லை. அடே நீ அடே ஹெல்மெட்டை ஃபோட்டோவை பார்த்து நடுவால பொழந்துடா, ஃபைபர் மெரூன் கலர் உள்ளு கைக்கிற ரெஜிஃபார்ம் எல்லாம் வெளியே வந்தீங்கடா. எப்படி பட்டிச்சு அடே ஐக்குள்ளால போயிட்டு ஹாஸ்பிட்டலேருந்து அட்மிட் ஆகிட்டு வந்து லைவோட போட்டு மறுக்க போயிட்டு ஹாஸ்பிட்டலே படுக்கிறியா? எங்க வச்சு அடிச்சானே எந்த மூத்த சந்து முத்து சந்தோ தெரியா. சரி நெஞ்சுக்கால நேரம் முழுந்தி எனக்கு. அட இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். உனக்கு வந்துடா நான் எப்போ லைவை போட்டுட்டு பேசிட்டு நிப்பாட்டினா அடுத்த நாள் உனக்கு அடிப்படுதுடா. அது எப்படிடா? What a miracle. ஆ O இவனுக்கு நான் கடைசியாக லைவ் ஒன்று பேசினேன், சரியா? கடைசியான்னு சொன்னாக்கா இப்போ வருஷ கணக்கு முந்தி அப்போ பேசின சீதுக்கு அந்த பேசி அந்த லைவ் முடிஞ்சு ஒரு நாளில் எப்படியோ தான் ரியாஸ் போட் ரோட்டில் வந்து எங்களோட இச்சாவா ராஜாவோ தான் நம்ம அவரோட பேர், இந்த சட்டிப்பானை பியாங்கோப்ப கிளாஸ் எல்லாம் உடையிறதுக்கு அம்பானை நானா நானா வீடியோ எடுக்காங்க நான் சொல்லி போட்டு உனக்கு கெஞ்சுவான். அந்த அந்த லைவ் பட்டிச்சு நான் வீடியோ பேசிட்டு வச்சு அடுத்த நாள் தான் இவருக்கு அந்த லைவ் அந்த அந்த பூஜாவை கிடைச்சிட்டு அந்த தன்சன். இப்போ இந்த டிப் சதக்கத்தூள் ஜாரியாக கிடைச்சி வெள்ளிக்கிழமை நான் பேசிட்டு போட்ட போகிறோம் நேற்று பட்டிக்கிறார் இவர், சரியா? அதுவும் அந்த முரட்டு சிங்கம், முரட்டு சிங்கம் இல்லை கிழட்டு சிங்கம், அந்த கிழட்டு சிங்கத்துக்கிட்டால இவர் திண்டிக்கிறாரு. இப்போ நான் பேச எடுத்த காரணம் என்னன்னு சொன்னாக்க வந்து நான் டூ லேட், எப்பயுமே டூ லேட் தான். அஸ்லம் ஐத்தான் உனக்கு என்ன ஈக்கிற அந்த சான்ஸ் வந்து பாரு, நீ தான்டா சான்ஸ்காரே. நான் பேசுறதுக்கு எடுத்தேன் பாருங்க மக்களே, இவன் சிம்பத்தி கிரியேட் பண்ணுவான் பாருங்களே, எனக்கு அடிச்சிட்டாரு, எனக்கு அடிச்சிட்டாங்க, எங்களோட சமூகமே இப்படி தான், நான் தான் ஒசியத்து ஒசியத்துன்னு சொல்லி சொன்னனே பார்த்தீங்க தானே, நல்லது செஞ்சால் பிடிக்காதுன்னு சொல்லி இவன் சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஈக்கிற என்ன ரெண்டு மூணு பேரையும் இவன் பக்கம் இழுக்கிறதுக்கு தான் இவன் வீடியோண்டு அடுத்தே பேசி போடுவான்னு சொல்றதுக்கு என்று இருந்தேன். பட் அவன் முந்திட்டான். நீ முந்திட்டாயிடு அஸ்லமாசி, நீ முந்திட்டாய், சான்ஸ் உனக்கு தான் நிற்கிது. அதுதான் நான் பார்த்தேன். ஆனால் பாருங்க, mark my words, don't forget it's me. இவன் திருந்த மாட்டான், இவன் வந்து திருந்த மாட்டான். இவன் வந்து சேத்து புழு மாதிரி ஆள். காலால் நாங்கள் மிதிப்போம் சேத்து புழுவை, அந்த புழு என்ன செய்யும், எங்களோட விரல் எடை உழுக்க பூந்து விரலை தெரிந்தா அந்த சேத்து புழு கடிச்சு எப்படி இருக்குமெட்டு. அதே மாதிரி தான் இவன். இவன் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா? இவன் திருந்தினான் என்று சொன்னால் என் காதை வெட்டுவன்னா, இவன் திருந்தினான் என்று சொன்னால் என் காதை வெட்டுவன்னா. இவனுக்கு ஒரே மருந்து நாத்தான் நாத்தான் நாத்தான், நான் மட்டும்தான் இவனுக்கு ஒரே மருந்து, வேற யாரும் இல்லை. இவன் திருந்தவே மாட்டான். இவன் இவன் வந்து அந்த டெர்மினேட்டர் படத்தில் வர கல்லன் மாதிரி, இவன் டெர்மினேட்டர் படத்தில் வர கள்ளன் மாதிரி பற்ற வைக்க பற்ற வைக்க திரும்பி திரும்பி எலும்பி எலும்பி வருவான். ஸோ அதை சொல்றது ஆனால் ஆனால் அந்த வாய்ஸ் கிளிப்பெல்லாம் கேட்டேன்டா, அடடடடடா அடடா அடடா, எவ்வளோ ஒரு ஆனந்தம். சரி பரவாயில்ல, திருந்த மாட்டாய். நான் வந்து பிரதர் இனிப்புறம் நான் நானும் லைவ் பேச மாட்டேன். சாரி, உங்களுக்கு ஓணுமென்று சொன்னால் உங்களுக்கு எனக்கு வந்து லாபம் இல்லை, சரியா? எனக்கு எனக்கு வந்து என் ஃபேமிலி எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ரெஸ்பெக்ட், அவங்களோட ரெஸ்பெக்ட்டும் அவங்களோட டிசிப்ளினும் தான் எனக்கு வந்து வேணும், சரியா? ஸோ ஐசுட்டி வந்து நாங்கள் உழைச்சி தின்னக்கூடியவங்க, நாங்கள் வந்து இவனை மாதிரி சும்மா இருந்து அந்த தாங்க இதை தாங்க அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி போட்டுக்கொண்டு நாலு பேர்த்துல எல்லாரும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான், முக்கால்வாசி பேர் உலகத்தில் எல்லாம் அப்படிதான் இவனை தவிர. இவன் தான் இனி வந்து களிப்பட்ட பொறப்பை இவன் வந்து இவன் வந்து ஒரு ஜாய் களிப்பட்ட வேணாண்டு காரி துப்பின பொறப்பு தான் இவன், சரியா? இனி நான் இவனுக்கு லைவ் பேச மாட்டேன். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்ட ரெஸ்பெக்ட்டும் டிசிப்ளினும் தான் எனக்கு முக்கியம் அவங்கள வந்து. ஸோ இனி போகிற நான் லைவ் பேச மாட்டேன், அது ஒரு காரணம், அதுதான் மெயின் காரணம். அடுத்தே வந்துட்டா உங்களுக்கு இவன் தான்டா சரி, உங்களுக்கு இவன் தான் சரி. சமூகத்தை சீரழிக்க போகல உங்களுக்கு இன்ஷால்லா விளங்கும். அடுத்த நான் அன்றைக்கு வீடியோவில் லாஸ்ட் ஃப்ரைடே பேசின வீடியோவில் சொன்னேன், ஏசிஜேயோ மென்ஷன் பண்ணி பேசின பேசி போடுவோம் என்று சொல்லி போட்டு அல்லா இனி அவங்களுக்கு பேசி போடுறேன் முண்டு தான்.
லைட் தூண் லைட் கனு கொங்கிரீட் கனு ஈக்கி கொங்கிரீட் கனுவோட பேசுகிறேன் ஒன்று தான். Because make they are no difference in that. அந்த ரெண்டுக்கும் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இல்லை. அவங்க எக்ஷன் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. அவங்க அடி அடின்னு அடித்து திகனையில் ஆயிரம் கோடிக்கு பத்த போக்கலே ஒரு வார்த்தை சொல்லல. ஆம்பளைலெல்லாம் அமைதியாக இருங்க, வாலிபர்கள்லாம் தொழுது கையேந்திக்கோங்க, என்னை தஸ்பே வச்சுக்கொண்டு சுபானெல்லாம் சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு அவங்க வாய் திறப்பாங்க, அவங்க முன்னுக்கு வரவே மாட்டாங்க. பட் இருந்தாலும் we must stand with A C J U. அவங்க இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஸோ ஐ சுட்டி தான் நான் பேசி போடவும் இல்லை, எனக்கு டைமும் இல்லை. ஐ போதா குறைக்கி இனி நான் சம்பாரித்து தீங்கிறவன். நான் வந்து சம்பாரிச்சு இவர் சொல்கிறார் வந்து அடுத்த நல்ல நேரம் நினைவு வந்துச்சு. ஓ என்ன அந்த நான் பேசின வீடியோக்கு போகிற ஒரு வீடியோ பேசி போட்டிருந்தாலே ஏன்டா அஸ்லம் ஆசிப் நீ தான் உண்ட தான் உண்ட ஒன்றையுமே புடுங்கியலாவேடா, நீ தான் எவ்வளோ தைரியமான ஆளாச்சேடா, நீ வந்து நீ சொல்லி போடு. குவைட்லேருந்து தாரிக் பேசுகிறான், லண்டன்லேருந்து நஸ்ரீன் நிசாம்தீன் பேசி போடுறான், சுவிஸ்லேருந்து எங்கட யார் சாம்சங் பேசி போடுறான், சமீர் பேசி போடுறான் என்று சொல்லி உனக்கு டைரெக்டாக சொல்லிடுமே, நீ ஏன் இன்டைரக்டாக சொல்கிறா? இது வந்து நல்லா கேட்டுக்கோங்க டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சரியா? நல்லா கேட்டுக்கோங்க. நான் இவனை மாதிரி ஆசிக்கில் எல்கோலுக்கு ஹெடிக்டாகி நான் பேசல. நான் பத்து நிமிஷம் பேசினாலும் மக்கள்கிட்ட மைண்டுக்கு படுறையாக தான் நான் பேசுவேன். இவர் சொல்லி போட்டினா நான் ரவுடித்தனம் பண்ணுறேன்னா, நான் என்னண்டா கொண்டே ஒசக்க கெட்டி நான் வந்து ரவுடித்தனம் பண்ணுறேன்னா இது ரவுடி மாதிரி இதம். ஏன் பாப்பா அஸ்லம் ஆசிப், அறிவான அஸ்லம் ஆசிப், ஆனே அஹ்லுல் பைத், அஹ்லுல் பைத்துடைய சொர்க்கத்துக்கு நன்மாராயணம் கூறப்பட்ட அஸ்லம் ஆசிப் அவர்களே, நீங்க வந்து பத்து லட்சம் பத்து லட்சம் முஸ்லீம்களை விட்டுக்கொள்ள கூப்பிட்டீங்களே, பத்து லட்சம் முஸ்லீம்களை நீங்க வந்து ஆம்புலேண்டா வாடா, தமக்கி வாடா, இப்ப வாடா, பத்து லட்சம் முஸ்லீம் வாடா, பே ஏறிக்கிறன் வா விட்டுக்கொள்வோம்னு முஸ்லீம்களை கூப்பிட்டீங்களே, அது உங்களுக்கு ரவுடித்தனம் இல்லைனா? அது உங்களுக்கு வந்து ரவுடித்தனம் இல்லை. அது ஒன் ஆஃப் the Innocent, அது வந்து ஒன் ஆஃப் the best. அது அது வந்து சைலன்ஸ் சேம் லைக் ஸ்மூத்லி, அது வந்து மென்மையான ஒரு தன்மை, அது வந்து ஒரு அப்பாவியான தன்மை தானே. இப்படி நாங்கள் கொண்டே வச்சு கொண்டு நீங்கள் முனாஃபிக்தனம் உல்டா புல்டா செய்ய போகல நாங்கள் கேட்டால் வந்து உங்களுக்கு ரவுடித்தனம் அப்படித்தானே? What a கிரேட்டா. ஆனால் உன்னையே இதில் பியூட்டி என்னண்டாக்கா உன்னையே உன்னோட பேச்சே நம்பி மயங்குறானுடா. ஈத்தாண்டா இலைக்கிற ஒன் ஆஃப் the beauty, சரியா? அப்போ அது எல்லாம் ரவுடித்தனம் இல்லை. இப்படி நாங்கள் கொஞ்சம் அப்படி வச்சு கொண்டு வந்து நீங்கள் பேசுறதுக்கு எதிர்ப்பாக பேசினா மட்டும் ரவுடித்தனம். எப்படி இவன் திருந்த மாட்டான், இவன் திருந்த மாட்டான், இவன் திருந்த மாட்டான். அதே சமயம் கடைசி உங்களுக்கு முஸ்லீம்களே உங்களுக்கு வேணும். உங்களுக்கு நாங்கள் ஏதோ சமூகம் விழிப்புணர்வு கொண்டு ஈக்க போயிட்டு பேசி போடுறோம். ஆனால் நீங்களும் இவன்ட பின்னுக்கால சல்லி கொடுத்து இந்த வெந்த பூமியில நொந்து வாழ்ந்து கொண்டு இவன்ட பின்னுக்கால நீங்கள் செய்கிற பாவம் கழிப்பட்டு போட்டும் என்று சொல்லி நினச்சி இவனுக்கு நீங்கள் சல்லியை வாரி வாரி கொடுக்குறீங்க. உங்களையும் திருத்தேலா, உங்களையும் திருத்தவே இல்லை. எது வரைக்கும் சொன்னால் அன்டில் இமாம் மஹதி அறிவு மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் திருந்தவே மாட்டோம். இவனை மாதிரி பொய்யும் பெரட்டும் உருட்டும் சிரட்டையும் கையும் செர் உண்மை செருப்ப மாட்டம் முந்தி பொய் ஊரை சுற்றிட்டு வந்த கதை கதை சொல்கிறவன் ஒழிக்கிறான் தானே. இவனோட தான் எங்களோட சமூகம் திருந்தும். நம்புவீங்க நம்புவீங்க அவனை நம்பி தான் நீங்கள் பின்னுக்கால போவீங்க. கண்மூடித்தனமாக அவங்கள நம்புவீங்க நீங்கள். ஐ சுட்டிட்டு அஸ்லம் ஆசிப் இன் ஆஃப்டர் உனக்கு வந்து என்ன டென்ஷன் இல்லை புறவி, சரியா? உனக்கு வந்து என்ன டென்ஷன் இல்லை. அடுத்தே போதாத குறைக்கு எனக்கு எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம், என் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் முக்கியம். யாரும் அப்படி தான், யாரும் அவங்க அவங்களோட புள்ளையை வந்து சீரழியறதுக்கு யாரும் விருப்பப்பட மாட்டாங்க. என்ன செய்ய, எனக்கு சொசைட்டியை பற்றின மோட்டிவும் ஈக்கி என் ஃபேமிலியை நான் பார்க்கணும். நான் ஒரு சூழ்நிலை கைதியாக கையில் மாட்டின விலங்கு, இந்த விலங்குல மாட்டின கைதி மாதிரி நான் ஆவிக்கிறேன். நீங்கள் பேசுங்களே புறவி, நீங்கள் பேசி போடலுமே உங்களுக்கு. நீங்கள் இனி பேச மாட்டீங்க. இவனை இவனை எதிர்க்கிற செட்டோண்டு ஈக்கிறீங்க. எதிர்க்கிற செட்டண்டாக்கா இவர் வந்து சத்தியத்தை சொல்லக்கூடிய சன்மார்க்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் இல்லை. இவர் வந்து இவர் வந்து தலையை தடாவி கண்ணை புத்து குத்துற ஆளுண்டு தானே இவர். ஐ சுட்டி நீ இவரை நம்பி நீங்கள் பின்னுக்கால எப்படி உங்களுக்கு சொல்லக்கூடாது, நல்ல இருங்க. இனி இவனுக்கு நான் வந்து ஒரு வீடியோ நான் பேசி போட மாட்டேன். எங்களோட பேஜில் இருந்து சரி இன்ஷால்லா என் இந்த வாய்ஸ் என்ன இந்த வாய்ஸ் நோட் சரி இனி போகிற இன்ஷால்லா வராது. ஆனால் இவர் வந்து அடுத்த மானத்தில் விளையாடினாருன்னு சொன்னாக்கா சொரி டாட் காம் தான் நான் பேஜால் பேசி போட வேண்டிய வரும். And anyway well see brothers, முடிச்சு கொள்வோம். இவன் திருந்த மாட்டான் பாருங்க, இவன் பெரிய ஒரு இது ஒன்றில் வைப்பான். சரி, இந்த மதரசா மட்டும் இல்லை, இன்னும் பல மதரசாக்களை இவன் கெட்டி கொடுப்பான். இப்படியே போயிட்டு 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 கெட்டி கொடுப்பான் பாருங்க. ஆனால் அந்த மதரசாவில் ஓதக்கூடிய ஆஃபீல்கள்ட நிலைமை பற்றி தான் எனக்கும் கவலை ஐக்கி. ஏன்னு சொன்னால் அவங்கெல்லாம் சமூகத்துடைய முத்துக்கள், நாளைக்கு வளரக்கூடிய ஒரு முத்துக்கள் அவங்கெல்லாம் வந்து விளங்கிச்சா. ஸோ இவன் திருந்த மாட்டான். இவனை இனி நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டே போங்க ஸ்ரீதேவி. நாங்கள் கேட்டால் தானே உங்களுக்கு குத்துது கொடையுது என்று கொண்டு வரும். இவர் அந்த சைட்டில் இருந்து கொண்டு எங்களையே முனாஃபிக்காம். அல்லாவை நம்ப மாட்டேன், இஸ்லாத்தை நம்ப மாட்டேன், அல்லான்றவன் உண்மையாண்டு கேட்டவன் எல்லாம் இன்றைக்கு அவனுக்கு எதிர்ப்பாக நாங்கள் பேச போகல எங்களையே பார்த்து முனாஃபிக்கினும் முஸ்ரிக்கினும் பட்டம் தாரான். சரி ஸ்ரீதேவி, உன்ட இதில் நாங்களே இருந்து கொள்கிறோம். நீ சொர்க்கத்துக்கு நன்மாரையானும் கூறப்பட்ட ஒரு மனுஷன், உனக்கு தான் அடிக்கடி கசாயத்தை குடிச்சிட்டு ஒசியத்து சொல்றியே நீ ஐ சுட்டி நீ அப்படி அடே அடே கிளமட்ட கையால் அடிபட்டு அல்லாஹ் அக்பர். இவன் மிதியால இல்லை, இன்னும் என்னென்ன என்னென்ன யாழை இருக்குது அங்கெல்லாம் போய்த்து இவன் ப்ரொஜெக்டை I think இவன் வந்து பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. லாஸ்ட்டாக நான் முடிச்சு கொள்ள போறேன். இவன் வந்து ஒய் சாரி பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குற ஒரு ஏஜென்ட்டா ஒன்றுல தான் இவன் இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறான். சரியா? இவன் வந்து எனக்கு கோடிக்கணக்கில் சல்லி வருதுன்னு சொல்லி சொல்றான். சொல்லி போட்டு திருப்பி திருப்பி ஃப்ரௌன் அந்த பிரமிட்டை கெட்டின மாதிரி கெட்டி கொண்டே போன மத்ரஸாவை இன்னும் சல்லி வேணும் சல்லி வேணும் என்று போதாத குறைக்கு அதையும் கேட்டுக்கொள்றான். அதை how possible that you just think about that. If you didn't think that then you don't involve to that this problem too. நீங்கள் அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் யோசனை பண்ணி பார்க்க இல்லாட்டி இந்த பிரச்சனை வராதீங்க. பொதுமக்கள்கிட்ட நான் பொதுவாக பார்க்குற பொடிய மக்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன். இவன் செவத்தை காட்டி இந்த செவரை கெட்டோனும் என்றான். பிரமிட் சைனா பெருஞ்சுவர் கெட்டுற மாதிரி கெட்டிக்கொண்டே போறான். எண்பது எண்பது அறு அறுபது அடிக்கு நூற்றி அறுபது அடிக்கு சொல்லி போட்டு சொல்றான் எனக்கு சல்லியும் மீக்குது அப்படி என்று போட்டு திருப்பி சல்லியும் கேட்கிறான். How possible, எப்படி அது சாத்தியமாகும்? இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க மாட்டீங்க. ஸோ இது வந்து என்னோட கடைசி லைவ். இனி போகிற அஸ்லாம் மாசி உனக்கு நான் பேச மாட்டேன்.
நீ சமூகத்தை இஸ்லாத்தை சீரழிச்சு போட்டின்னு சொன்னாக்க உனக்கு நான் இதை விட டபுளாக நான் உனக்கு கேட்டிக்கிறேன், அதை விட டிபலாக உனக்கு நான் இன்ஷால்லா கேட்கறதுக்கு நீ வழி வச்சு கொள்ளாத. நீ உன்னோட பாட்டில் உன்னோட வேலையை செஞ்சு கொண்டு போ. சமூகத்தை நீ எப்படியுமே காட்டி கொடுக்குற ஒரு கரும் புள்ளி தான். அன்பார்ந்த முஸ்லீம்களே, அறிவுள்ள முஸ்லீம்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, நல்லா கேட்டுக்கோங்க. எங்களுடைய நண்பன் யார், எதிரி யார், துரோகி யார், விரோதி யார் என்று தெரியாத வரைக்கும் முஸ்லீம்கள் நாங்கள் நசிப்பட்ட நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகமாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்போமே. எங்களுக்கு வந்து சிந்தனை இல்லை, சுய சிந்தனை இல்லை. விளங்கிச்சா? இப்போ அந்த பக்கம் மீந்து கொண்டு எங்களுக்கு சொல்லுவாங்க, எங்களோட ஆட்கள் செய்கிறவன் செய்ய மாட்டாங்க, செய்கிறவனை செய் செய்கிறவன் செய்யட்டுமாப்பா, ஆனால் இவன் செய்யக்கூடாது, இவன் முஸ்லீம்களை காட்டி கொடுத்தவன். அந்த வெடிச்சு கொண்டு செத்தான் எட்டு பேருட தலைவன், அவன் உருவாகிறதுக்கு நாங்கள் தான் காரணம் என்று சொல்லவன். காரி துப்பினான். காரி முஸ்லீம்கள்ட்ட மொத்தத்தில் காரி தூவன்னு துப்பினான். முஸ்லீம் முஸ்லீமா முஸ்லீம் நீ எல்லாம் ஒரு முஸ்லீமான் தூவன்னு துப்பினான் காரி. மன்னிச்சுக்கோங்க, இவன் செஞ்சே செஞ்சு காட்டுறேன். காரி துப்பினா மோத்துல. ஆ එක මුස්ලිම් බල්ලෙක්ට දෙන්න එපා. මේක ඔක්කොම අරන් ගිහලා එයාට දෙනවා, සිංහල අයියට දෙනවා. සිංහල එක්කෙනෙක්ට දෙන්නේ ඇවිල්ලා ප්‍රශ්නයක් නෑ. මුස්ලිම් එක්කෙනෙක්ව කොන්ඩම් කරලා දෙනවනේ. මුස්ලිම් එක්කෙනෙක්ව බාල්ද කරලා දෙනවා. අන්න ඒක තමයි ප්‍රශ්න කියලා කියන්නේ. தெரியுமா? சிங்கள ஐயா உண்டுக்கு சாப்பாடை கொடுத்ததுக்கு பிரச்சனை இல்லை, அரிசியை இதெல்லாம் கடந்த காலங்கள்ல இவன் செஞ்சான். சரியா? என் இமேஜின் பண்ணி நான் பேசல, இவன் நடந்த ப்ராக்டிக்கல் ப்ரூஃப், ப்ராக்டிக்கல் உண்மையை தான் நான் காட்டுறேன். ஒரு முஸ்லீம் நாய்க்கு சரியும் கொடுக்க கூடாய், அந்த ஐயாக்கு அந்நிய மனுஷனுக்கு கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி போட்டுக்கொண்டு அப்படியெல்லாம் செஞ்சான். இதெல்லாம் செஞ்ச டைம்ல நீங்க எல்லாம் என்கிட்ட என்னைய முடிய வெட்ட சொல்றவங்க எங்க தான் ஈந்தானுங்களோ அல்லாஹ் ஆலம். சரியா? அப்ப இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க நல்ல இருங்க. உங்களை சபிக்கிறதுக்கு எனக்கு வந்து இவனை மாதிரி மாடு இல்லைன்னா விளங்கிச்சா? வல் முஸ்லிமின் அக்கு முஸ்லீம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன் ஆவான். எவர் ஒருவர் தண்ட முஸ்லீமை சபிப்பாரோ, புறம் பேசுவாரோ, eating your dead brother and flesh, ஒரு முஸ்லீமை இன்னொரு முஸ்லீம் புறம் பேசுவது செத்த பிணத்தின் சதையை உண்பதற்கு சமமாகும். விளங்கிச்சா? அப்ப அதனால நீங்க நல்ல இருங்க. இனி போற இவனுக்கு நான் பேச மாட்டேன், வீடியோ உனக்கு நான் பேச மாட்டேன், நான் முடிச்சு கொள்றேன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திஹி வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். Thank you ladies, thank you gentlemen, thank you so much.